30 தந்திக்காங்க ஐயா.
30,000 இருக்கிறேன்.
30,000.
HELLO MACHAN, இப்போ வந்திருக்கிற இடம் வந்து கல்முனை குருந்தையடி பாருங்க, சுனாமி வீட்டு திட்டம். சரியா மச்சான்? நாளைக்கு தீபாவளியா, அதாவது ஒரு உதவி ஒன்று வந்திருக்கு. அந்த 3 பிள்ளைகளுக்கு தானே மச்சான். நம்ம முதல் வீடியோவில் பிள்ளைகளை போட்டு வந்தேன், ரெண்டாவது மூணாவது வீடியோவில். அதுக்கு அப்புறம் பிள்ளைகளை எடுக்கிறல்ல. இப்போ அவங்களுக்கு ஒரு அமைப்பு ஒன்று கிடச்சிருக்கு. அது உதவி ஒன்று செஞ்சிருக்கிறாங்க மச்சான். டென்மார்க்லேருந்து உதவி செஞ்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது கிடைச்சிடணுமென்றோடு தான் வந்திருக்கேன். அந்த உதவியை கொடுப்போம். அண்ணா இருக்காங்களாம், தெரியுதா பிள்ளைகள்? சரி மச்சான், யார் உதவி செஞ்சுக்காங்கன்னா அவங்களோட பேர் சொல்லிக்காங்க. அவங்கள்ட்ட போய் நம்ம உதவியை கொடுத்து போட்டு என்ன பேருன்னு சொல்லுவோம். சரியா? வாங்கலாம். இந்த வீடியோவை பார்த்து உதவி ஒன்று கிடச்சிருக்கு. அது மூலமாக தான் வந்திருக்கேன். இப்போ இடையில இடையில வந்து வந்து கொடுக்குறான். அந்த மாதிரி என்ன செய்த இடையில வருது தான். என்ன மாதிரி ஒரு ஆ
ஒரு தரம் வந்த ஐயா, அதைத்தான் சொல்ல வந்தேன் நான். ஒரு ஆள் வந்தார் ஐயா.
ஆ
வந்து இப்போ HELLO MACHAN video பார்த்து தான் வந்தேன்னு சொல்லி ஒரு மொட்டை நல்ல உயரமான ஒரு ஆள் வந்தார்.
ம் எந்த ஊர்?
அவர் மட்டக்களப்பு.
மட்டக்களப்பு.
எங்களை கூட தடாண்டு கூப்பிட்டாரு. நேர கீழுக்கு வாங்கன்னு போட்டோ எல்லாம் எடுத்தாருங்க எல்லாரையும் வச்சு.
மேலுக்கு வர சொல்லிக்கலாமே இந்த இதோட.
சொல்லது கூட அவர் இல்லை கீழுக்கு வாங்க எனக்கு ஏறையிலாண்டார்.
ஆ
சரி என்னோட கீழுக்கு போனோம். அப்போ எங்கள் பிள்ளைகள்கிட்ட சொன்னார் ஃபோட்டோ எடுக்க சொல்லி அவரை வச்சு எடுத்தார். எங்களோட எடுத்துட்டு 15,000 காசி சந்திக்க அவர் வெளியே பிரான்ஸில் கீர்த்தி என்றவர் தந்தவர் இந்த காசி என்று சொன்னார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் யாரை பார்த்து வந்தேன் ஹலோ மச்சான், அப்போ நாங்கள் சொல்லுங்க அவர் பேருக்கு நாங்கள் நன்றி சொல்லணுமே வீடியோலன்னு சொன்னதுக்கு. சரி சொல்லுங்கன்னு போட்டு போனவர் திருப்பி ஓடி வாரார்.
ம்
ஓடி வந்து அவர் கோல் எடுத்து இப்போ அவருக்கு இதெல்லாம் விருப்பம் இல்லை, சொல்கிறதெல்லாம் விருப்பம் இல்லை. அவருக்கு உங்களோட ஃபோன் நம்பரும் இல்லையா, உங்களோட வீடியோவில் அக்கௌண்ட் நம்பர் ஒன்றும் இல்லையா, அதால் நீங்கள் ஃபோன் நம்பர் போடுற அக்கௌண்ட் நம்பரும் போடுற வாடியா அவர் என் மூலமாக தான் இது தந்தவர். நீங்கள் வீடியோ ஒன்றும் போட சொல்ல தோல அவர் பேரும் சொல்ல தோலாண்டு போய்த்தார்.
அப்போ காசி
15,000 தான் தந்தார்.
தந்தையில்.
ஓ அப்போ பெரிய எம்பளை 15,000 தந்தார்.
ஆ
அப்போ திடீரென்று மூணாம் நாள் அந்த காசு அனுப்புனால் அப்படியே அந்த ஃபோன் நம்பரை எடுத்து நான் கால் பண்ணார் என் பிள்ளைக்கு. பிள்ளை நான் மலேசியாவிலேருந்து காய்க்கேன், நான் பிரான்ஸ் இல்லை மலேசியா இருந்து காய்க்கேன், என் பேர் கீர்த்தி.
ம்
நான் 30,000 ரூபா காசு அனுப்புன புள்ள, அந்த காசு உங்களோட வீடியோ பார்த்து உங்களோட கஷ்ட நிலைமையை பார்த்து என்னால் ஏண்டதை அனுப்புனேன், நீங்கள் அந்த காசை வாங்கி எடுத்தீங்களா, இப்படி ஒரு ஆள் வந்தாரா ஆண்டி? ஓ வந்தார், நீங்கள் 15,000 ரூபா காசு தந்தா மாமா. ஐயோ அவன் இப்படி தான் பிள்ளை 2-3 பேர் ஆகலை இப்படி தான் ஏமாற்றி போட்டான். அதுக்கு காரணம் உங்கள புள்ள, நீங்கள் உங்களோட அக்கௌண்ட் நம்பரையும் உங்களோட டெலிஃபோன் நம்பரையும் நீங்கள் உங்கள் ஒரு ஒரு வீடியோலையும் போடணும். சில ஆட்கள் கேட்காங்க அக்கௌண்ட் நம்பர் இல்லை, வீடியோ இந்த நம்பர் டெலிஃபோன் நம்பர் இல்லை, அதால் எங்களுக்கு தொடர்பு கொள்ள இல்லாமல் நாங்கள் அங்கே இங்கே அவன்கிட்ட வேண்ட கொடுக்க வேண்டியது. அவன் நம்ம ஏற்கனவே 15,000 ரூபா காசு அடிச்சுதான், முதல்ல ஒரு 30,000 ரூபா காசு எடுத்து கொடுத்து அதையும் அடிச்சுட்டு போய்த்தான்னு சொன்னார்.
ஏன் உரியா தொடர்பு கொள்ளலாம், வீடியோ போட்டவங்க தொடர்பு கொள்ளலாம்.
நான் சொன்னேன் அப்போ நான் சொன்னேன்
இப்போ உங்களோட ஏற்கனவே வீடியோவில் இப்போ இது கிட்டத்தட்ட மச்சான் ஒரு 15 16 எத்தனை வீடியோன்னு தெரியாது. ஆனால் உங்கள்கிட்டையும் கேட்டாலும் எத்தனை வீடியோன்னு தெரியான்றாங்க. ஆனால் நானும் நிறைய வீடியோ போட்டு வரேன் நான், சரியா?
ஓ
அதில் வந்து நான் போட்டிருக்கேன் ரெண்டு மூணு எத்தனை வீடியோவில் அக்கௌண்ட் போட்டிருக்கேன். அப்போ செய்கிற ஆக்கள் என்னோட தொடர்பு கொண்டா கொண்டு தருவேன்.
ஓ நான் சொன்னேன் அப்போ HELLO MACHAN இங்கே அவருக்கு HELLO MACHAN கால் பண்ணிக்கலாம் என்று கேட்க, நான் வேலை இதால் எனக்கு அப்படி இல்லை, எனக்கு உங்களோட நான் இதை போட்டால் நான் உங்களுக்கு டிரெக்டாக போடுவேன் தானே என்றார்.
அப்போ கொண்டு வந்தவர் கலவை மச்சானா?
நான் சொன்னேன் அவருக்கு போட்டாலும் எனக்கு ஒன்றும் தருவார் தானே என்று சொன்னது. அப்படி இல்லை அம்பி, சிலாக்களுக்கு விருப்பம் உங்களுடைய நம்பர் போட்டு நான் டிரெக்டாக போடுறதா என்று சொன்னார்.
ஆ சரி, சில ஆக்களுக்கு விருப்பம்ன்றாங்க.
ஓ
ஓகே, எனக்கிட்ட கேட்கலாம் தானே நேரடி அக்கௌண்ட் நான் அனுப்புவேனே, உங்கள்கிட்ட நம்பரை நான் அவங்களுக்கு அனுப்புவேனே.
ஓ
அப்படித்தானே செய்கிறேன், அப்படித்தான் செஞ்சு வாரேன்.
ஓ அப்படிதான் அப்படிதான் அவ்வளோ நாளும் செய்கிறாரு.
இப்போ என் மூலமாக நம்பிக்கை இல்லை, கொஞ்சம் பேருக்கு நம்பிக்கை இல்லை.
ம்
இப்போ என்ன பாருங்க நம்புறாங்க. இப்போ ஒரு உதவிக்கு வந்திருக்கேன். அப்போ உங்களுக்கு உதவி செய்ய போகிறாங்க இல்லை கேளுங்க, உதவி செய்ய போகிறாங்கன்னு சொன்னால் என்னோட தொடர்பு கொள்ளுங்க.
இல்லை இல்லை இப்போ உலக இப்போ
உங்கள் மூலமாக உதவி செய்ய எனக்கு விருப்பம் இல்லை, அவரோட நம்பரை தாங்க. சரி, நான் அனுப்புகிற நம்பர் அனுப்புகிறேன். அப்படி தான் அனுப்பி வார, அப்படி தானே உங்களுக்கு உதவிகள் வருது.
ஓ ஓ
இப்போ வேறு ஆட்கள் கொண்டு வரேன்னு சொன்னாலும் இப்போ இவரும் வந்திருக்காரு, இவருக்கும் இடம் தெரியாது தானே. இப்போ இவர்கிட்ட நான் நம்பர் கொடுத்திக்கலாம், ஆறு ஆறு எனக்கு கோல் எடுக்காங்கன்னு தெரியாது.
ஓ தெரியாது.
அப்போ இவர் என் மூலமாக தான் லொக்கேஷன் கேட்டு வந்திருக்கலாம். ஏன்னா நிறைய பேர் கொடுக்குறேன் நான் நம்பர், சரியா?
ஓ ஆ ஓ ஓ ஓ
இப்போ உங்களோட நம்பரை போடுறேன், அது பிரச்சனை இல்லை. ஏன்னு சொன்னால் இப்போ இந்த கதையில பார்க்க போனால் நம்ம எப்படி செஞ்சாலும் பிரச்சனையாக வரும் போல.
இல்லை இப்போ நான் அவன்கிட்ட சொல்லிட்டேனே, இப்போ அவர் HELLO MACHAN வந்து சும்மா இல்லை, அவர் நேர்மையாலாம் இப்போ இந்த ஃபுல்லாக ஃபேமஸ் அடிக்கார ஆஸ்திரேலியாவிலேருந்து அவர் கடமையை பார்த்து டிஷர்ட் ஏத்தனை அடித்து அனுப்பிக்க. எனக்கு ஒரு டிஷர்ட் தாங்களேன் ஐயா.
அது டிஷர்ட் அது போன வருஷம் அடிச்சது, இது இந்த வருஷத்துல காட்டி நிறைய பேர் அது கேட்டவங்க.
போன வருஷம் அவன்
அது பிரச்சனை இல்லை. இப்போ உதவி சம்பந்தமா இவருக்கும் இடம் தெரியாம தான் இருந்துக்கு எனக்கிட்ட கேட்டு தான் வந்து அவங்க 30,000 ரூபாய் காசு அனுப்பி, அப்ப அவங்க இப்படி சொல்றாங்க கலவை மச்சான் மூடாக அனுப்பக்கூடாது, இன்னொரு ஆள் வழியா அனுப்பிக்க, அவன் பையனே அந்த ஆட்டையை
தான்.
போட்டுதான்.
ஆ
அப்ப அவங்களுக்கு வரத்தான் போனேன். ஏனண்டா என்னில நம்பிக்கை இல்லைன்றபடியே தான் இன்னொரு ஆள்கிட்ட செஞ்சவிய.
ஓ
அப்ப எனக்கிட்ட கேட்டிக்கலாம் தானே நேரா அக்கௌண்ட்டை தாங்க, இல்லை அவங்களோட நம்பரை தாங்க, அந்த பிள்ளைகளோட கதைக்கப்புறம்.
ஓ நம்பர் தான். ஓ ஆறண்டாலும் ஐயா தனமான்மார்களே, அப்படி உங்களுக்கு இது ஒன்று தான் அவர் HELLO MACHAN நம்பரை கேட்கணும். இல்லாட்டி என் நம்பர் அவர்கிட்ட கேட்டு, என் இல்லாட்டி அவர்கிட்ட என் அக்கௌண்ட் நம்பரை கேட்டு எங்களுக்கு இந்த உதவியை செய்யுங்க ஐயா, உங்களால் வேண்ட உதவிகளை.
ஆ அப்படி என்னாலும் உங்களோட நம்பர்.
இப்படி பல பேர் கொண்டு வந்து இப்படி பல பேர் இப்படி எல்லாம் செய்துட்டு போகிறாங்க.
ஆ இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா, ஏற்கனவே போட்டு வந்தேன் உங்களோட வீடியோவில் அந்த அக்கௌண்ட் போட்டு வந்தேன்.
அதால் என்ன செய்யற?
இப்போ 2-3 சின்ன உதவியால் நான் போடாம விட்டுட்டேன்.
ஆமையா. ஓ ஆ ஆ
அது போல தான் நம்மள இப்போ உங்களோட நம்பரை போட்டு வரேன். இப்போ என்ன உதவிகள் கிடைச்சா இப்போ நான் மந்திரிக்கு தானே உதவி.
ஆமையா.
இப்போ என்ன நாளைக்கு தீபாவளி, இன்றைக்கு வந்திருக்கேன் மச்சான்.
ஆ
இன்றைக்கு அவர் ஃபோன் நம்பரை போடுறேன். ஏன்னு சொன்னால் இப்போ என்னோட தொடர்பு கொள்றாக்கள் சொல்லுவேன், என்ன இடத்தன்னு சொல்லி கொடுத்துருவோம், பிரச்சனை இல்லை. இப்படியெல்லாம் செய்கிறாங்கன்னு.
ஓமையா. அப்படி அதுக்கு தான் அவர் சொன்னார், தம்பி உங்களுக்கும் அனுப்புகிற காசை எடுத்துட்டு போகிறான்டா அவனெல்லாம் மனுஷனா, நீங்களே எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் போராடி வரைக்கும் உங்களோட இதை நாங்கள் இதுலேயும் பார்த்த தம்பி, ஹாஸ்பிட்டல் இதுலேயும் பார்த்த அந்த மிஸ்மேரு காய்ச்சல் இதுக்கு அவங்களும் போட்டிருக்காங்க, அவங்களுக்கு உதவி செய்ய சொல்லி.
ஆ
அப்படியே 3 பிள்ளைகளோட வேலை செய்கிற அந்த எல்லா 8 9 10 பேர்கிட்ட அந்த பொடியை மாற்றாம இருக்கான் ரெண்டு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போ இப்போ உங்களோட காசு இவங்க எடுத்து போகிறாங்களே தம்பி என்று சொல்லி அவர் கவலைப்பட்டு காய்ச்சார்.
அது சரி, அந்த அக்கா உங்களோட காய்ச்சவங்க நீ அப்போ அவங்களுக்கு எப்படி அந்த நம்பர் கிடைச்ச உங்களோட நம்பர்?
ஓ காய்ச்சும் தெரியாது.
அப்போ நான் தான் கொடுத்துருக்கணும், வேற யார் கொடுத்திருப்பா?
ஓ நீங்கள் அங்கே கொடுத்தீங்க.
அதேனண்டா எனக்கு தெரியாது யார் யார் எவங்க அழைக்காங்கன்ட்டு
நான் உங்களுக்கு கோல் எடுத்து அவரை சொல்லுவோம் சொல்லுவோம் என்று நீங்கள் ஃபோன் தூக்கல.
இல்லையே.
ம் 650 கடைசி நம்பர்.
அப்போ எனக்கு அந்த டைமில் கடைசி நம்பர்னு நிறைய நம்பர்கள் வார, அதால் நான் கவனிச்சு கொள்ளல.
ம் ம் ம்
மற்றது அவங்களுக்கும் நான் தான் கொடுத்துருக்கலாம், இல்லாட்டி வந்தவர் தான் கொடுத்தாரோ கொடுத்திக்க மாட்டார்.
ஆ
ஏன்னு சொன்னால் அவர் 15,000 ரூபா ஆட்டையை போட்டவர் தானே, ஆட்டையை போட்டவர் அவர் கொடுத்திக்க மாட்டார்.
ஆட்டே போட்டுட்டாரு. ம் ஓ ஓ
அவர் போகணும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிப்பார். இந்த நம்பர் ஆறு வழியால் கிடச்ச ஏரியா அவங்க என்னோட தொடர்பு கொள்கிறாங்க நிறைய பேர்.
ஓ
அதால் எனக்கு நம்பரை சேவ் பண்ணிடல.
ஆ ஆ
முக்கியமாக அந்த உதவிகளை செஞ்சாங்கன்னா கொப்பியில் சேவ் பண்ணிடுவேன், இப்படி எழுதி வச்சுடுவேன்.
ஆ
நான் இப்போ வார உதவியையும் அப்படி தான் எழுதி கொண்டு வரேன்.
ம்
ஏன்டா வேறு வேறு உதவிகளை மாறுபட்டுரும், அதால் எழுத்து மூலமாக தான் வச்சுக்கிறேன்.
ஓமையா ஓமையா.
இப்போ வந்து நம்ம பிரச்சனையில் பார்ப்போம் என்னண்டா மச்சான், இப்போ டென்மார்க்லேருந்து அந்த பிள்ளைகள வீடியோ ஆரம்ப வீடியோ பார்த்துருக்காங்க, பார்த்து தான் அந்த உதவியை வந்திருக்காங்க.
ம் ஆ
முன் வந்து அவங்க தான் தந்திருக்காங்க அந்த உதவி.
ஆ
இது எவ்வளோ இருக்குன்ற பார்த்துட்டு சொல்லுங்க.
ஆ ஆ ஆ ஆ சரியா. 30 தந்திக்காங்க ஐயா. ஓ 30,000 தந்திக்காங்க.
30,000 இருக்குன்னு. இது வந்து டென்மார்க், அவங்களோட பேர் வினோதம் பாமா, சரியா?
ஆ ஆ வினோமா. ஆ ஆ ஆ
ஊரு இங்கே சொல்லல, அவங்களோட பேரும் இருக்கிற நாட்டையும் சொல்லி இருக்கிறாங்க.
ஆ
இந்த வீடியோ பார்த்து செஞ்சிருக்கிறாங்க. பிள்ளைகளுக்கு தேவைப்பட்ட மாதிரி செய்து கொடுக்கட்டாமன்ட்டு உதவி செஞ்சுருக்காங்க.
ம் ம் சரி.
அவங்களுக்கு எதுவும்
ஓமையா வினோத மாமா உங்களுக்கு மிச்ச நன்றி ஐயா. இந்த தீபாவளி அன்று நாங்கள் என்ன செய்கிறோம் ஜோதிச்ச புள்ளிகள் சொல்லி கொண்டிருந்த நேரத்தில் நீங்கள் இந்த உதவியை செய்தவங்களுக்கு எங்களோட பிள்ளைகளும் ஏதோ அவங்களால வேண்ட இதுகளை போட்டு தீபாவளியை கொண்டாடும். அவங்களுக்கு இரணம் கிடைக்கும். உங்களை நீங்கள் செய்த உதவிகளுக்கு மிச்ச நன்றி ஐயா. நன்றி.
மச்சான், இது டென்மார்க் வினோதம் பாமா, அவங்க இந்த வீடியோ பார்த்து உதவியை செஞ்சுக்காங்க மச்சான். 30,000 ரூபா பெரிய ஒரு வாழ்த்து. இன்னும் நிறைய குடும்பங்களுக்கு இவங்களுக்கு நான் இந்த மாதிரி வேலைக்கு வரல, அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் மச்சான் உதவிகள் வந்து கொண்டிருக்கு. அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.
ஓம் ஐயா, கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க ஐயா.
ஆனால் இவங்களோட நம்பரை நான் போடுறேன் மச்சான். வேற சொன்னால்
எனக்கு கடும் வருத்த மாதிரி ஐயாண்ட. எனக்கு இந்த ஒரே வாழ்க்கை விடிஞ்சா ஒழும்புனா மூச்சு இப்போ இவ்வளோ நேரம் சத்தி ஐயா. அந்த பிள்ளைகள் பயந்து சத்தி எடுத்து எடுத்து என்னால் ஏலா சத்தி எடுத்துன்னு மூச்சு அடைக்க பார்க்குது ஐயா. உங்களுக்கு கும்பிட்டு கேட்கணும் ஐயா. எனக்கு இந்த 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 சத்திர சிகிச்சை ஒன்று செய்கிறதுக்கு எனக்கு உங்களால் வேண்ட உதவியை செய்யுங்க ஐயா. உங்களோட நாட்டுக்காசு 100 100 ரூபா போட்டு எனக்கு இந்த உதவியை செய்யுங்க ஐயா. உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் ஐயா.
சரி மச்சான், அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க பாருண்ணா.